ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே பதினாறாம் தேதி வியாழக்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்கு வந்து கல்யாண நாளுன்றது மறந்துடுச்சு. மீனா வந்து கோச்சிட்டு உள்ள போயிட்டாங்க இல்லையா, அதை வந்து ஞாபகப்படுத்துறதுக்காக முத்து வந்து போகிறாரு. மன்னிப்பு கேட்டு சமாதானம்லாம் படுத்த வேண்டாமா? அப்போ வந்து முத்து வந்து சூப்பரான ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இதோ பாரு மீனா, நான் என்ன உன்னை பொண்ணு பார்த்து முறையாக வந்து பொண்ணு கேட்டு அப்படியே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நம்ம கல்யாணம் வந்து அவசர கதியில் நடந்தது, அதனால தான் இந்த நாள் வந்து எனக்கு ஞாபகம் இல்லை. எனக்கு எந்த நாள் ஞாபகம் இருக்குது சொல்லு பார்ப்போம் அப்படின்றாங்க. எந்த நாள் அப்படின்றாங்க. இல்லை, நான் வந்து வாங்கிட்டு வந்த தாலியை நீ ஆசையாக கோயிலில் வச்சு கட்டிக்கிட்ட பார்த்தியா, அந்த நாள் அந்த நாள் தான் என் மனசில் வந்து அப்படியே பசை போட்டு ஓட்டின மாதிரி அப்படி ஞாபகம் இருக்குது. நான் அன்றைக்கே சொன்னல அதுதான் நம்மளோட கல்யாண நாள்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. உடனே மீனாக்கு வந்து குளு குளுன்னு ஆயிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வந்து ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மீனா வந்து கேட்குறாங்க, என்னை எப்போ முத முதல்ல பார்த்த ஞாபகம் இருக்கீங்களா, ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து சொல்கிறாங்க, உனக்கு கல்யாணத்துக்கு அலங்காரம் பண்ணுறதுக்காக என் காரில் வந்து பிக்கப் பண்ணிட்டு வந்தல அப்போ தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், நீ என்னை எப்போ முத முதல்ல பார்த்த, உனக்கு ஞாபகம் இருக்கா, நீயும் அப்போ தானே அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதுதான் இல்லை, ரெண்டு மூணு தடவை நான் உங்களை வந்து பார்த்துருக்கேன். மொத முதல்ல நான் உங்களை பார்த்ததே ஒரு குடிகாரனாக தான். நீங்கள் வந்து தண்ணி அடிச்சுட்டு யாரையோ போட்டு அடிச்சிட்டு இருந்தீங்கல்ல அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அது வந்து ஒரு சினிமா ஷூட்டிங்கு, அந்த ஷூட்டிங் தான் நீயும் தானே பார்த்த அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், அப்போ நான் வந்து உங்களை ரொம்ப தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி நினச்ச அப்படின்னது, அதுவா ஒரு ரவுடி பொறுக்கி அப்படின்ற மாதிரிலாம் நினச்சேன் அப்படின்ற மாதிரி ஒரு ரெண்டு மூணு இன்சிடென்ட்லாம் சொல்கிறாங்க. இங்கே வச்சு பார்த்தேன் அங்கே வச்சு பார்த்தேன்றதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து வந்து சரி நான் வேலை கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. அவர் அந்த பக்கம் போனதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீனாவோட அம்மா வந்து வராங்க. மீனாவோட அம்மாவை வந்து பார்த்ததுமே விஜயாவுக்கு வந்து முகமே மாறி போயிடுது. மீனா வந்து ஆசையாக வாங்கம்மா அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நாளைக்கு வந்து மீனாக்கும் மாப்பிள்ளைக்கும் கல்யாண நாள் இல்லைன்னு, அதனால தான் வந்து அவங்களுக்கு சீர் கொடுக்க வந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க சந்திரா. உடனே வந்து விஜயா சொல்கிறாங்க, என்ன ஒரு ஐம்பது பவுன் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து மனோஜும் ரோகிணியும் வேற வெளியில் வந்துடுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் உங்கள் வீட்டில் வந்து நம்ம கல்யாண நாளைக்கு அவ்வளோதான் செஞ்சாங்களா அப்படின்ட்டு அண்ணாமலை வந்து திருப்பி கேட்குறாரு. ஒரு சட்டை துணி கூட கிடையாது, ஆனால் இவங்க ஞாபகம் வச்சுட்டு சட்டை துணி பழம் எல்லாம் அவங்க பொண்ணுக்காக என்னென்ன செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இல்லைண்ணா ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே ஆமாம், இந்த கல்யாண நாள் ஏன் வந்துச்சுன்னே தெரில, இந்த கல்யாணம் நடந்ததுக்கப்புறம் தான் இந்த வீட்டில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாக இருக்குது, நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை ஞாபகம் வேறு வச்சுக்கணுமா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே ச சந்திரா வந்து சொல்கிறாங்க, இது வந்து சாமி போட்ட முடிச்சில்லண்ணே, நம்ம நினச்சது ஒன்று ஆனால் நடந்தது ஒன்று. ஆனால் ஒன் வந்து இப்போ மாப்பிள்ளை வந்து மீனாவை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கிறாரு, எங்களுக்கும் மாப்பிள்ளை வந்து எங்கள் வீட்டு பையன் மாதிரி தான் அப்படின்ற மாதிரிலாம் சந்திரா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இந்த பக்கம் விஜயா வந்து மனோஜ்ட்ட சொல்கிறாங்க, வெறும் ஒரு நாலு பழம் ஒரு சட்டை துணி எடுத்துகிட்டு வந்துட்டு பீத்துறதை பாரு, நீ ஒன்றும் கவலைப்படாதடா, உன்னோட முதல் கல்யாண நாளைக்கு உங்கள் மாமனார் வந்து நல்லா பண்டில் பண்டிலாக எடுத்துகிட்டு வந்து தருவார் அப்படின்ற மாதிரி விஜயா வந்து சொல்கிறாங்க.
அவரே ஜெயிலில் இருக்காரு அப்படின்றார் மனோஜ். உடனே அதுக்கு விஜயா வந்து சொல்கிறாங்க, ஜெயிலில் இருந்துகிட்டே உனக்கு பதினஞ்சு லட்ச ரூபாய் அனுப்பிச்சி வச்சிருக்காருல, நீ ஒன்றும் கவலைப்படாத, கல்யாண நாளைக்கு அவர் நிறைய செய்வார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மனோஜ் அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோகிணியை பார்த்துட்டு சந்திரா அவங்க வந்து கேட்குறாங்க, எப்படிம்மா இருக்க, நல்லா இருக்கியா, உன்னோட வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மீனா சொன்னாமா, ஏதோ வந்து நீங்கள் புதுசாக பிஸ்னஸ்லாம் ஆரம்பிக்க போகிறீங்களாமே அப்படின்னதும் ஆமாம் அப்படின்னு சொன்னது ரொம்ப சந்தோஷம், நல்லபடியாக செய்யுங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி மீனா சொன்னா, உங்கள் அப்பா வந்து செய்யாத தப்புக்காக ஏதோ ஜெயிலில் இருக்காராமே, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, இந்த மாதிரி இப்போல்லாம் நிறைய நடக்குது, உங்கள் அப்பா வந்து சீக்கிரமே வெளியில் வந்துடுவார், சிதம்பரத்து பக்கத்தில் வந்து சிறைமீட்ட விநாயகர் கோயில் இருக்குது, அங்கே ஒரு தடவை போய் உங்கள் அப்பாவுக்காக வேண்டிக்கோ, சீக்கிரமாக உங்கள் அப்பா வந்து வெளியில் வந்துடுவார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ரோகிணிக்கும் விஜயாக்கும் முகமே மாறி போயிடுது. இப்போ யாராவது உங்களை வந்து இதெல்லாம் கேட்டாங்களா, இப்போ என்ன ஜோசியம் பார்க்குற வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்கள் எதுக்கு அவ வீட்டு குடும்ப விஷயத்துலலாம் வந்து தலையிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, எங்கள் வீட்டு விஷயத்தை பற்றி உங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரிலாம் விஜயா உடனே கண்டமேனிக்கு சந்திராவை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே சந்திரா வந்து சொல்கிறாங்க, இல்லை மீனா சொல்லிட்டு இருந்தா அதனால தான் சரின்ட்டு நான் வந்து நான் சாதாரணமாக தான் கேட்டேன், தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் நீ எதுக்கிட்ட இந்த வீட்டு விஷயத்தெல்லாம் அங்கே போய் உங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு இருக்க, எல்லாத்தையும் உங்கள் அம்மாட்ட வத்தி வச்சுட்டு இருப்பியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அத்தை எங்கள் அம்மா வந்து ஒரு அக்கறையில் தான் வந்து கேட்டாங்க, தப்பாலாம் அவங்க எதுவும் கேட்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் நிஜமாக மனசுலலாம் எதுவும் வச்சுட்டு கேட்கல சம்பந்தி அம்மா, மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ரவியும் ஸ்ருதியும் வராங்க. அப்புறம் ஸ்ருதி வந்து சந்திராவை பார்த்துட்டு எப்படி இருக்கீங்க என்னென்னலாம் கேட்டால், அன்றைக்கி ஒரு முறுக்கு செஞ்சு எடுத்துகிட்டு வந்தீங்களா, இன்றைக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஆ எடுத்துகிட்டு வந்திருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கொடுக்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா விஜயா சொல்கிறாங்க, அது என்ன எண்ணெயில் செஞ்சதோ என்னவோ, இதை போய் நீ ஏமா சாப்பிட்ற, வயிறெல்லாம் கெட்டுரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் நல்ல எண்ணெயில் தாங்க செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, வெளியில் கடையில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் செய்கிறது எவ்வளவோ ஹெல்த்தி ஆண்டி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஸ்ருதி வந்து சாப்பிட்றாங்க. நல்லா நோஸ் கட் பண்ணி விட்டுட்டு ரவியும் சாப்பிட சொல்லி சொல்கிறாங்க. நான் அப்புறமா எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ பார்த்து கரெக்டாக முத்து வந்து வந்துடுறாங்க. முத்து வந்ததும் பார்த்தீங்கன்னா, வாங்கத்த எப்படி இருக்கீங்க என்னன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து சீர்வரிசை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு உடனே அதை வந்து அவங்க அப்பா அம்மா கையில் வந்து கொடுக்குறாங்க சந்திரா. அதை வந்து வா அப்படியே வாங்குறதுக்கு விருப்பமே இல்லை விஜயாக்கு. அப்புறம் அண்ணாமலை முறைச்சதும் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து டீசலுக்கு காசு எடுத்துகிட்டு போக வந்தேன், நான் உள்ளே போயிட்டு எடுத்துகிட்டு சவாரி கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி அவர் உள்ளே போகிறாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம் பெரிய சீர்வரிசை, சும்மா வந்து என்னமோ இது மாதிரி வந்து ரோகிணி வீட்டை பற்றி பேசுகிறீங்க, உங்களுக்கு அதெல்லாம் பேசுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா, நான் ரெண்டு பேருமே நாங்கள் இந்த வீட்டில் தானே பொண்ணு கொடுத்துருக்கோம், அப்போது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம் தானே அப்படின்றதுனால தான் நான் வந்து பேசினேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க சந்திரா. என்னது ஒரே குடும்பமா, யார் நீங்கள்? ஸ்ருதியோட அப்பா வீடு ரோகிணியோட அப்பா வீடெல்லாம் ஒன்றா? அவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய பணக்காரங்கன்னு தெரியுமா?
அவங்களும் நீங்களும் ஒன்றா, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா, இந்த மாதிரி வாய் கூசாமல் வந்து சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து விஜயா மறுபடியும் ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே மீனா வந்து பார்த்தீங்கன்னா, அம்மா உனக்கு தான் மணி ஆகுதுல்ல, சீதா காலேஜ்லேருந்து வந்துட்டு வா, கிளம்புமா முதல்ல அப்படின்ற மாதிரி மீனா வந்து கிளப்பி விட்டுறாங்க. முத்து வந்து இவங்களோட முகம் வாடி இருக்கிறத பார்த்துட்டு, ஏன் அதுக்குள்ளார கிளம்புறீங்க, ஏன் உங்கள் முகம் வாடி இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, டைம் ஆச்சு கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களுமே கிளம்பிடுறாங்க. மீனா ஒரு நிமிஷம் உள்ள கிச்சனில் போனது தான் தாமசம். உடனே பார்த்தீங்கன்னா பின்னாடியே ரோகிணியும் விஜயாவும் வந்து போயிடுறாங்க. விஜயா வந்து உன் மனசில் என்னடி நினச்சிட்ருக்க, இந்த வீட்டில் நடக்கிறதுல உங்கள் அம்மா வீட்டில் எதுக்கு போய் சொல்லிட்டு இருக்க அப்படின்னதும் உடனே இந்த ரோகிணி வேற ஆரம்பிச்சிடுறாங்க. என்னோட விஷயத்தை பற்றியெல்லாம் நீங்கள் எதுக்கு உங்கள் வீட்டில் டிஸ்கஸ் பண்ணுறீங்க, நான் ஏதாவது உங்கள் ஃபேமிலி மேட்டரை வந்து நான் ஏதாவது என் ஃபேமிலியில் டிஸ்கஸ் பண்ணுறேன்னா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உங்களுக்கு எங்கே இருக்குது ரோகிணி ஃபேமிலி, உங்கள் அம்மா இருக்காங்க, ஆனால் நீங்கள் தான் அவங்க உங்க அவங்க உங்கள் அம்மான்னு சொல்லிட்டு வெளியில் காட்டிக்க கூட மாட்டேன்றீங்களே, அப்புறம் யார்கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணுவீங்க? ஏன் நீங்கள் மட்டும் இங்கே நடக்கிற விஷயத்த உங்கள் அம்மாட்ட வந்து சொன்னதே இல்லையா, எல்லாமே சொல்லிட்டு தானே இருக்கீங்க. பார்த்தீங்கன்னா மாமியாரும் மருமகளும் சேர்ந்து அப்படி திட்டுறாங்க மீனாவை. மீனாவும் சூப்பரான பதில் தான் கொடுக்குறாங்க. எங்கள் எங்கள் அம்மா வந்து உங்கள் மேலே இருக்கிற ஒரு அக்கறையில் தான் கேட்டாங்க, அவங்க ஒரு அக்கறையில் கேட்குறாங்கன்றதை கூட உங்களால் புரிஞ்சுக்க முடியலன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. யார் கேட்டாங்க உங்கள் அம்மாவோட அக்கறையை? உங்கள் அம்மா ஒன்றும் என்னை கேட்கவும் வேணாம், எதுவும் என்னை பற்றி பேசவும் வேண்டாம், தேவையில்லாமல் என்னோடய விஷயத்தை பற்றி உங்கள் வீட்டில் டிஸ்கஸ் பண்ணுறதை முதல்ல நிப் நிறுத்திட்டு உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்க அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து காய்ச்சி மூச்சுன்னு திட்டிட்டு போயிடுறாங்க. உடனே விஜயா வேற பின்னாடியே அவள் என்ன சொல்கிறாளோ அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க பார்த்துக்கோ புரியுதா அப்படின்ற மாதிரி திட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து அவங்க அம்மா வாங்கிட்டு வந்த ட்ரெஸ் எல்லாம் காட்டுறதுக்கு வந் காட்டுறதுக்காக முத்துட்டை எடுத்துகிட்டு போகிறாங்க மீனா. உடனே விஜயா வந்து பின்னாடியே நின்று வெளியில் நின்று கேட்டுட்ருக்காங்க, ஒருவேளை மத்தியானம் நம்ம பேசினதெல்லாம் அவன்கிட்ட வந்து போட்டு கொடுத்துருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மீனா வந்து அந்த ட்ரெஸ்ஸை பற்றி மட்டும்தான் பேசுகிறாங்க. நாளைக்கு அம்மா வீட்டுக்கு போகும்போது இதே ட்ரெஸ்ஸு போட்டுக்கலாம் அப்படிங்கும்போது, அங்கே போகணுமா, உங்கள் அம்மா வேணால் இங்கே வர சொல்ல, அங்கே போனால் எனக்கு சரி வராது அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. ஏங்க அப்படி சொல்கிறீங்க, சத்யாக்காக தானே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவன் படித்து முடிச்சுட்டு வேறு வேலைக்கு போயிடுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவன் ஏன் மறுபடியும் அந்த சிட்டி கூட சுற்றிட்டு இருக்கான், சொன்னாலும் கேட்க மாட்டான்ற மாதிரி முத்து சொல்கிறாங்க. அது நாங்கள் சொன்னாலும் கூட கேட்க மாட்டேன்றாங்க, படிக்கிற பையன் தானே விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உடனே வெளியில் வராங்க. வெளியில் வந்தால் விஜயா வந்து நின்றுட்டுருக்காங்க. உடனே வந்துட்டு, அத்தை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் திட்டினதெல்லாம் நான் எதுவுமே அவர்கிட்ட வந்து சொல்லலை, நீங்கள் எங்கள் குடும்பத்தை பற்றி என்ன நினச்சிட்ருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் இந்த குடும்பத்தில் வந்து ரொம்ப உயர்வாக நினச்சிட்ருக்கேன், என்னால் இந்த குடும்பத்தில் ஒரு சின்ன பிரச்சனை கூட வராது, அதனால் நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மீனா வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் விடிஞ்சிடுது. மீனாக்கும் முத்துக்கும் கல்யாண நாள். மீனாக்காக முத்து வந்து ஏதோ கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்காரு. அவங்க அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதை கொடுக்கறதுக்கு முன்னாடி பாட்டி வந்து வந்துடுறாங்க. பாட்டியை பார்த்ததுமே முத்துக்கு வந்து இன்னும் ஹாப்பி ஆயிடுது.
வழக்கம் போல் விஜயா வந்து பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, வரேன்னு சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கும் விஜயா வந்து நல்லா திட்டு வாங்கிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து தொடரும் போட்டுட்டு அப்புறம் நாளைன்னு காட்டுறாங்க. அப்போ மீனாவோட வீட்டுக்கு முத்துவும் மீனாவும் போயிருக்காங்க. அப்போ முத்து வந்து சட்டை நல்லா இருக்குன்னு சொல்லும்போது சத்யா தான் உங்களுக்காக செலக்ட் பண்ணா அப்படின்னதும், இதை சத்யா வாங்கினா நீ ஏன் சொல்லவே இல்லை, உங்கள் அம்மா வாங்கினதானா சொன்ன அப்படின்ற மாதிரி மீனா மீனாவை வந்து முத்து வந்து திட்டுறாரு. உடனே பார்த்தீங்கன்னா சத்யாவும் வந்துடுறாரு. ஏன் நான் வாங்கிட்டு வந்த சட்டையை போட்டால் இவருக்கு என்ன கௌரவ குறைச்சலா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சத்யா வந்து சொல்கிறாப்புல. உடனே முத்து வந்து அந்த சட்டையை கழட்டி போட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இப்படி ஒரு ப்ரமோவோட வந்து இன்றைக்கி எபிசோடை முடிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி தான் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.